வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடக்கம். ஆர்வமுடன் தேர்வெழுதிய மாணவர்கள். சிறுமியை கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்த முதியவர் 5 ஆண்டு சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு. மின்சாரம் தாக்கி டிரான்ஸ்பார்மரில் உயிருக்கு போராடிய மின்துறை ஊழியர் வீடியோ வைரல். எல்லை தாண்டி மீன் பிடிப்பதால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு கவர்னர் கைலாஷ்நாதன் உறுதி. இனி விரிவான செய்திகள். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு இன்று தொடங்கியது. மாணவர்கள் ஆர்வமுடன் தேர்வெழுதினர். புதுவை மற்றும் காரைக்காலில் இன்று முதல் 15ஆம் தேதி வரை 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நடைபெறுகிறது. இதற்காக புதுச்சேரியில் 20 தேர்வு மையங்களும் காரைக்காலில் 6 தேர்வு மையங்களிலும் மாணவர்கள் தேர்வு எழுதி வருகின்றனர். 146 தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 7278 மாணவ மாணவிகளும் 573 தனித் தேர்வர்களும், இதேபோன்று காரைக்காலில் 28 தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 497 பள்ளி மாணவர்களும் 284 தனித் தேர்வர்களும் என 8632 மாணவ மாணவியர் தேர்வுகளை எழுதுகின்றனர். தேர்வில் மாணவர்கள் முறைகேடுகளில் ஈடுபடுவதை தடுக்க முதன்மை கண்காணிப்பாளர்கள், துறை அலுவலர்கள், பறக்கும் படை அலுவலர்கள், வழித்தட அலுவலர்கள் மற்றும் அரை கண்காணிப்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு தேர்வை கண்காணித்து வருகின்றனர். தேர்வின் போது தடையின்றி மின்சார சேவை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தேர்வு நடைபெறும் நாட்களில் தேர்வெழுத வருகை தரும் தேர்வர்கள் அலைபேசி மற்றும் எந்தவொரு தகவல் தொடர்பு சாதனங்களையும் எடுத்து வர தடை செய்யப்பட்டுள்ளது. தேர்வறையில் மற்றும் தேர்வு மையத்தில் ஒழுங்கீன செயலில் ஈடுபடும் தேர்வர்கள் கண்டறியப்பட்டால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பள்ளிக்கல்வித்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. சிறுமியை கடத்திச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்த முதியவருக்கு 5 ஆண்டு சிறை தண்டனை விதித்து போக்சோ நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு வழங்கியுள்ளது. புதுவை எம் புதுக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் முனியப்பன். 58 வயதான இவர் அதே பகுதியைச் சேர்ந்த 5 வயது சிறுமியை கடத்தி தாக்கி பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். மேலும் இதை வெளியில் கூறினால் கொலை செய்து விடுவதாக மிரட்டியுள்ளார். இச்சம்பவம் கடந்த 2021ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி நடைபெற்றது. இது குறித்து சிறுமியின் தாய் கிருமாம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு புதுச்சேரி போக்சோ விரைவு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. விசாரணை நிறைவடைந்ததை தொடர்ந்து தீர்ப்பு வழங்கப்பட்டது. வழக்கை நீதிபதி சுமதி விசாரித்து குற்றவாளி முனியப்பனுக்கு போக்சோ சட்டத்தின் கீழ் 5 ஆண்டுகளும், கடத்திய குற்றத்திற்கு 3 ஆண்டுகளும், தாக்குதலுக்கு 1 ஆண்டும், கொலை மிரட்டலுக்கு 3 ஆண்டுகளும் மற்றும் 26,000 ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். தண்டனையை ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் என்றும் தீர்ப்பில் நீதிபதி கூறினார். பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 2 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கவும் அரசுக்கு அவர் உத்தரவிட்டார்.
கண்டமங்கலம் அருகே மின்சாரம் தாக்கி டிரான்ஸ்பார்மரில் தொங்கிய மின்துறை ஊழியருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலத்தில் இயங்கி வரும் தனியார் திருமண மண்டபத்தின் அருகேயுள்ள டிரான்ஸ்பார்மரில் மின் வாரியத்தின் தினக்கூலி ஊழியராக பணியாற்றும் சந்திரசேகர் என்பவர் பராமரிப்பு பணி செய்து கொண்டிருந்தார். எதிர்பாராவிதமாக மின்சாரம் தாக்கியதில் டிரான்ஸ்பார்மர் மீது அவர் குப்புற விழுந்துள்ளார். இதில் மின்சாரம் தாக்கியதால் உயிருக்கு ஆபத்தான நிலையில் கிடந்துள்ளார். அந்த வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் இதனை கண்டு அதிர்ச்சியடைந்து கூச்சலிட்டனர். சம்பவம் குறித்து தகவல் அறிந்த சக மின்துறை ஊழியர்கள் மின்சாரத்தை துண்டித்தனர். படுகாயமடைந்த சந்திரசேகரை மீட்டு அரியூரில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்தனர். மேல் சிகிச்சைக்காக கடலூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மின்வாரிய தினக்கூலி ஊழியர் மின்சாரம் தாக்கி டிரான்ஸ்பார்மர் மீது உயிருக்கு போராடிய அதிர்ச்சியூட்டும் வீடியோ சமூக வலைதளங்களில் தற்போது வேகமாக பரவி வருகிறது. எல்லை தாண்டி மீன்பிடிப்பதால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண மத்திய அரசை வலியுறுத்தி உள்ளதாக கவர்னர் கைலாஷ்நாதன் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி காரைக்கால் மீனவர்கள் உட்பட 13 மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்து சிறையில் அடைத்தது. இதில் ஒரு மீனவருக்கு காலில் துப்பாக்கி குண்டு பாய்ந்து காயமடைந்திருந்தார். அவருக்கு முழுமையான மருத்துவ சிகிச்சை அளிக்கவும் கைது செய்யப்பட்ட மீனவர்களை உடனடியாக விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்தவும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மற்றும் இலங்கையில் உள்ள இந்திய தூதரக அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கவர்னர் கைலாஷ்நாதன் கேட்டுக்கொண்டார். அதன் அடிப்படையில் மத்திய அரசு மேற்கொண்ட துரித நடவடிக்கை காரணமாக மீனவர்கள் விடுவிக்கப்பட்டனர். விமானம் மூலமாக சென்னை வந்து சேர்ந்த மீனவர்களில் காலில் குண்டடிப்பட்ட மீனவரின் மருத்துவ சிகிச்சைக்காக சென்னையில் உள்ள பிரபல தனியார் மருத்துவமனையை நேரடியாக தொடர்பு கொண்டு காயமடைந்த மீனவருக்கு உயர்தர மருத்துவ சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்ததையும் மற்ற மீனவர்கள் தங்களது சொந்த ஊருக்கு செல்ல ஏற்பாடு செய்ததையும் நெகிழ்ச்சியோடு நினைவு கூர்ந்து கவர்னருக்கு மாலை அணிவித்து நன்றி தெரிவித்தனர். மேலும் கவர்னர் தனது சட்டமன்ற தொடக்க உரையில் மீனவர்களுக்கான மேம்பாட்டு திட்டங்களை குறிப்பிட்டு பேசியதை பெருமையோடு குறிப்பிட்டனர். இந்த உரையாடலின் போது குண்டடிப்பட்ட மீனவரின் நலத்தை விசாரித்த கவர்னர் எல்லை தாண்டி மீன் பிடிப்பதாக எழும் சிக்கலுக்கு நிரந்தர தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசை வலியுறுத்த உள்ளதாகவும் அதன் அடிப்படையில் காரைக்கால் மீனவர்கள் அந்தமான் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் ஆழ்கடலில் மீன்பிடிக்க ஊக்குவிக்கும் ஒரு தொலைநோக்கு செயல் திட்டம் உருவாக்கப்பட்டு வருவதையும் தெரிவித்தார். ரியல் எஸ்டேட் அதிபரை உல்லாசத்திற்கு அழைத்து நகையை பறித்து சென்ற பெண்ணிடம் இருந்து நகை பறிமுதல் செய்யப்பட்டது. புதுவை அரியாங்குப்பத்தை சேர்ந்தவர் பிரகாஷ் ராஜ். ரியல் எஸ்டேட் செய்து வரும் இவரிடம் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அடையாளம் தெரியாத பெண் போன் செய்ய வேண்டும் என கூறி பிரகாஷ் ராஜிடம் இருந்து போனை வாங்கி பேசியுள்ளார். பின்னர் அவரிடம் நைசாக பேச்சு கொடுத்து மது அருந்திவிட்டு உல்லாசமாக இருக்கலாம் என்று ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதனை நம்பிய அவரும் அந்த பெண்ணை அழைத்து கொண்டு உருளையன்பேட்டையில் உள்ள தனியார் விடுதிக்கு சென்றுள்ளார். மது போதையில் பிரகாஷ் ராஜ் மயங்கிய போது அதனை பயன்படுத்தி கொண்ட அந்த பெண் அவர் அணிந்திருந்த செயின், பிரேஸ்லெட், மோதிரம் என்று 5 பவுன் நகைகள் மற்றும் ஐபோன் ஆகியவற்றை திருடிக் கொண்டு சென்றுவிட்டார். இது குறித்த புகாரின் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் அந்த பெண் ஜெயங்கொண்டம் ஆண்டிமடம் தாலுகா சிலும்பூரை சேர்ந்த பாஞ்சாலி என்கிற கலையரசி என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அந்த பெண்ணை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் பாஞ்சாலியை போலீசார் காவலில் எடுத்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் பிரகாஷ் ராஜிடம் திருடிய நகையில் 2.5 பவுன் கை செயின், அரை பவுன் மோதிரம் ஆகியவற்றை மட்டும் தான் கட்டி வரும் வீட்டின் அருகே உள்ள குடிசையில் மறைத்து வைத்திருந்தது தெரிய வந்தது. மீத நகைகளை அவர் வரும் வழியிலேயே விற்று பணம் பெற்று வீடு கட்ட மணல் உள்ளிட்டவற்றை வாங்கியுள்ளார். மேலும் பிரகாஷ் ராஜின் செல்போனை கையில் வைத்திருந்தால் மாட்டிக்கொள்வோம் என்ற எண்ணத்தில் பேருந்தில் செல்லும் போதே தூக்கி எறிந்துவிட்டு சென்றுள்ளார். இதனையடுத்து அவரிடமிருந்து நகைகள் மீட்கப்பட்டது. தொடர்ந்து விசாரணை முடிந்ததும் பாஞ்சாலியை போலீசார் சிறையில் அடைத்துள்ளனர். ஆந்திராவிலிருந்து கஞ்சா கடத்தி வந்த வாலிபரை போலீசார் பிடிக்கச் சென்றபோது அவன் தவறி விழுந்ததால் கையில் முறிவு ஏற்பட்டது. புதுச்சேரி போதைப்பொருள் தடுப்பு பிரிவு ஆய்வாளர் ரமேஷ் மற்றும் போலீசார் நேற்று முன்தினம் இரவு நகரப்பகுதிக்குள் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது புதுச்சேரி தற்காலிக பேருந்து நிலையத்தில் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் வாகனத்தில் ரோந்து வந்தபோது மர்ம நபர் ஒருவர் போலீசாரை கண்டவுடன் திடீரென்று ஓட்டம் பிடித்துள்ளார். உடனே சந்தேகமடைந்த போலீசார் அந்த நபரை விரட்டி பிடித்து அவரது பையை சோதனையிட்டனர். அப்போது அவரது பையில் 4 கிலோ கஞ்சா மறைத்து வைத்திருப்பது தெரிய வந்தது. அதன் மதிப்பு 1.5 லட்சம் ரூபாயாகும். இது குறித்து போலீசார் விசாரணை நடத்திய போது புதுச்சேரி GN பாளையம் பகுதியை சேர்ந்த சின்னானந்தம் என்பது தெரிய வந்தது. ஆந்திராவில் இருந்து கஞ்சா வாங்கி புதுவையில் விற்க எடுத்து வந்தது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. தொடர்ந்து போலீசார் சித்தானந்தம் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அவர் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். இதனிடையில் போலீசார் அவரை விரட்டிய போது அவர் தப்பி ஓடியதில் கீழே விழுந்ததில் அவருக்கு கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. மரக்காணம் பாரதியார் பள்ளியின் அறிவியல் கண்காட்சியில் ஏராளமான மாணவர்கள் தங்களது படைப்புகளை காட்சிப்படுத்தியிருந்தனர். மரக்காணம் பாரதியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. பள்ளி செயலாளர் ரவிக்குமார் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தாளாளர் அருணாச்சலம் கண்காட்சியை துவக்கி வைத்தார். அறிவியல் கண்காட்சியில் மாணவர்களின் பல்வேறு அரிய படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. நாட்டிற்கு மிகவும் தேவையான பிளாஸ்டிக் கழிவு மேலாண்மை, மழைநீர் சேகரிப்பு, நீர்ப்பாசனம் மற்றும் நீர் சுத்திகரிப்பு போன்றவை முக்கிய அம்சங்களாக இடம்பெற்றிருந்தன. மேலும் வளிமண்டல அடுக்குகள் பற்றியும் காற்றாலை மின் பயன்பாட்டை பற்றியும் GSLV rocket மாதிரியும் தண்ணீர் தொட்டி நிரப்பும் போது ஒலி எழுப்பும் எச்சரிக்கை கருவினையும் காட்சிப்படுத்தியிருந்தனர். பள்ளி முதல்வர், ஆசிரியர்கள் இதில் பங்கேற்றனர். மாணவர்கள் பார்வையிட்டு பயனுள்ள தகவல்களை கேட்டறிந்தனர்.
I'll done this project and I give my best. I try to give in all the important things and information about this project. I'll use materials like soap water.
இசைப்பூக்கள் வாட்ஸ்அப் குழு சார்பில் தமிழ் புத்தாண்டு சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. இசைப்பூக்கள் வாட்ஸ்அப் குழு நடத்தும் சித்திரை தமிழ் புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு ஆலோசனை கூட்டம் அரியாங்குப்பம் அருகே உள்ள மணவெளியில் நடைபெற்றது. இளஞ்செழியன் தலைமை தாங்கிய இந்த கூட்டத்தில் கலைவாணன் முன்னிலை வகித்தார். சட்ட ஆலோசகர் சிவகுமார், துணைத் தலைவர்கள் தங்கதுரை, திலீபன், பொதுச் செயலாளர்கள் குமரன், வேல்முருகன், செயலாளர் இசைவேந்தன், விக்னேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதி சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சிகளை நடத்துவது குறித்து இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ஆங்கில புத்தாண்டை போல பாண்டி மெரினாவில் தமிழ் புத்தாண்டை சிறப்பாக கொண்டாட வேண்டும், பாரம்பரிய விளையாட்டு நிகழ்ச்சிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
எல்லா இடத்துலையுமே நம்ம தமிழ் வளரணும், தமிழுடைய பாதுகாப்பு வேணும், தமிழுக்கான ஒரு தமிழ் மாதத்தை குறிப்பிடணும் என்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள் தமிழ் புத்தாண்டு நிகழ்ச்சியை நடத்துகிறோம். அதுக்காக எங்களுடைய ஆதரவு எல்லாமே எங்களுக்கு கொடுத்து உதவுங்க.
நெட்டப்பாக்கம் அருகே பெயிண்டரை தாக்கிய வழக்கில் 2 பேருக்கு சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. புதுச்சேரி நெட்டப்பாக்கம் அருகே மடுகரை பெரியபேட் பால்வாடி தெருவை சேர்ந்த கந்தனின் மனைவி கடந்த 2022ஆம் ஆண்டு இறந்தார். அவரது இறுதிச் சடங்கில் மடுகரை முத்துநகரை சேர்ந்த ஐயனாரின் மகன் தீனா என்கிற தீனதயாளன் என்பவர் அவமதிக்கும் விதமாக நடனம் ஆடினார். அவரை உறவினர் முத்தழகன் என்பவர் தட்டி கேட்டுள்ளார். இதனால் தீனதயாளன் முத்தழகனை தகாத வார்த்தைகளால் திட்டியதால் அவர்களுக்குள் கைகலப்பு ஏற்பட்டது. இதன் காரணமாக அன்றைய தினம் தீனதயாளன் மற்றும் அவரது நண்பரான ராஜ் என்கிற சுதந்திர ராஜ் ஆகிய இருவரும் சேர்ந்து வீட்டு வாசலில் நின்றிருந்த முத்தழகனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அவர்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து வயிற்றில் குத்தி அவர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தினர். இது குறித்து நெட்டப்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து இருவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு புதுச்சேரி தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. தற்போதைய நெட்டப்பாக்கம் ஆய்வாளர் கீர்த்திவர்மன் இதனை கவனித்து வந்தார். இந்நிலையில் வழக்கு விசாரணை முடிவடைந்து நேற்று தலைமை குற்றவியல் நீதிபதி சிவக்குமார் தீர்ப்பை வழங்கினார். இதில் தீனா என்கிற தீனதயாளன் மற்றும் ராஜ் என்கிற சுதந்திர ராஜ் ஆகிய இருவர் மீதும் சுமத்தப்பட்ட குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டதால் இருவருக்கும் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 10,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. இதனை ஏக காலத்தில் அனுபவிக்க வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டார். நீதிமன்றத்தை முற்றுகையிட முயன்ற பெண்கள் அமைப்பினர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. புதுச்சேரி தவளக்குப்பத்தில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக ஆசிரியர் மணிகண்டன் என்பவர் மீது போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் அவர் ஜாமீன் கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இதனை அறிந்த பெண்கள் அமைப்பினர் சிலர் கடந்த 25ஆம் தேதி கையில் பதாதைகளுடன் புதுச்சேரி நீதிமன்றத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே உதவி சப் இன்ஸ்பெக்டர் மணிகண்டன் புதுச்சேரி நீதிமன்றத்தை முற்றுகையிட்டு பெண்கள் அமைப்பினர் 14 பேர் மீது உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார்.
அதன் அடிப்படையில் போலீசார் 2 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தனியார் மருத்துவக் கல்லூரி மருத்துவரிடம் ஆன்லைன் மோசடியில் ஈடுபட்ட மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி பிள்ளையார்குப்பம் தனியார் மருத்துவக் கல்லூரியில் மருத்துவராக பணிபுரிந்து வருபவர் பண்டாரு மகந்த். இவர் கூகுளில் ஆன்லைனில் ட்ரேடிங் குறித்து தேடியுள்ளார். அப்போது மர்ம நபர் ஒருவர் பண்டாரு மகந்தை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். ட்ரேடிங்கில் எவ்வாறு முதலீடு செய்து சம்பாதிப்பது குறித்து தெரிவித்துள்ளார். இதனை நம்பிய பண்டாரு 32.92 லட்சத்தை மர்ம நபர் கூறிய இணையதளத்தில் முதலீடு செய்துள்ளார். பின்னர் அதில் கிடைத்த லாபத்தை அவரால் எடுக்க முடியவில்லை. இது குறித்து பண்டாரு மர்ம நபரை கேட்டபோது உடனே அந்த மர்ம நபர் இணைப்பை துண்டித்துள்ளார். அதன் பிறகே அவர் போலியான பங்கு சந்தையில் முதலீடு செய்து மோசடி கும்பலிடம் ஏமாந்தது தெரிய வந்தது. தொடர்ந்து பண்டாரு மகந்த் என்பவரின் மெயிலுக்கு மர்ம நபர் ஒருவர் டார்க்நெட் மூலம் செய்தி அனுப்பியுள்ளார். இதில் அவரது பணத்தை மீட்டு தருவதாக கூறியிருந்துள்ளார். இதனை நம்பிய பண்டாரு அந்த மெயிலுக்கு பதில் அளித்துள்ளார். அப்போது மர்ம நபர் ஒருவர் தனது இன்டர்நெட்டில் ஆபாச வீடியோக்களை பார்த்திருப்பதால் சைபர் கிரைமில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த வழக்கில் இருந்து விடுவிக்க பணம் அனுப்புமாறும் கூறியுள்ளார். இதனை நம்பிய பண்டாரு பல்வேறு தவணைகளில் 15.90 லட்சத்தை அனுப்பி ஏமாந்துள்ளார். இது குறித்து அவர் சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 8,340 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 66,720 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1,110 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தொடக்கம். ஆர்வமுடன் தேர்வெழுதிய மாணவர்கள். சிறுமியை கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்த முதியவர் 5 ஆண்டு சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு. மின்சாரம் தாக்கி டிரான்ஸ்பார்மரில் உயிருக்கு போராடிய மின்துறை ஊழியர் வீடியோ வைரல். எல்லை தாண்டி மீன் பிடிப்பதால் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு கவர்னர் கைலாஷ்நாதன் உறுதி. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.